இளம் பிள்ளை சேலைகளுக்கு தோதான ஒரு ஊர், ஒரு அழகான குடும்பம், பட்டு சேலை மாதிரி நிறைய அன்பு, நிறைய நிறங்கள், நிறைய உணர்வுகள், நிறைய விதங்கள். சேலையோட அழகே அதை கட்டும்போது தான் தெரியும். குடும்பத்தோட அழகே ஒன்னா கூட்டு குடும்பமா வாழும்போது தான் புரியும். அந்த மாதிரி உணர்வுகளோட பல விரல்கள் ஒன்னா சேர்ந்து உருவாக்குனது தான் கூடி இருக்கிறதே கனவா மாறிப்போன இந்த காலகட்டத்துல கூட்டு குடும்பங்களோட உறவுகளையும் உணர்வுகளையும் வெளிப்படுத்துறது தான் நம்ம அண்ணாமலை குடும்பம். நவம்பர் 24 முதல் திங்கள் முதல் சனி வரை மதியம் 2:30க்கு உங்கள் ஜீ தமிழில்.